நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் நடைபெற்ற ஸ்மாக் டவுன் மெயின் ஈவெண்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரம் ஸ்மாக் டவுன் மெயின் ஈவெண்ட்டில் டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்ச் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, டை டீம் வர்சஸ் பிளட் லைன், இவங்க ரெண்டு பேருக்கு நடைபெற்றுச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமுமே வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி காமிச்சாங்க. ஆனால் இந்த மேட்ச் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, டை டீம் ஃபர்ஸ்ட் டைம் தன்னோட டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுறாங்க. டிஃபெண்ட் பண்ணும்போதே தோக்குற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த மேட்ச்சில் வந்து பிளட் லைன் வின் பண்ணி சாம்பியனை நியூ டேக் டீம் சாம்பியன் ஆயிடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரிசல்ட் வந்து ஒரு மோசமான ரிசல்ட், கேவலமான ரிசல்ட் தான் சொல்லுவேன். ஏன்னா அங்கே உள்ள ஆடியன்ஸுக்கு தெரியும் டை டீம் எவ்வளோ பெரிய டீம்ன்றது தெரியும். என்எக்ஸ்டியை பொறுத்த வரைக்கும் டொமோசோ ஜாம்போவாக இருக்கட்டும், Jonny gargango எவ்வளோ பெரிய ரெஸ்லர்ன்றது தெரியும். ஜோக்கப் ஃபேக்டோவாக இருக்கட்டும், டொமேட்டோ டாங்காவோட Jonny gargango டொமோசோ chimpa வும் மிகப்பெரிய ரெஸ்லர். அவங்க டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை ஃபர்ஸ்ட் டைம் டிஃபெண்ட் பண்ணும்போதே தோக்க வச்சது ஒஸ்ட் ரிசல்ட் தான் சொல்லுவேன். இந்த ரிசல்ட் வந்து எனக்கு பிடிக்கல. அங்கே உள்ள ஆடியன்ஸும் டை டீமுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. இந்த ரிசல்ட் எனக்கு பிடிக்காத ரிசல்ட். உங்களுக்கு மனசாட்சியாக சொல்லுங்க, டை டீமை தோக்க வச்சது என்ன நினைக்கிறீங்கன்றத.